நாவல் தொடர் நேருக்கு நேராய் வரட்டும் பாகம் ஐந்து. அருந்ததியின் ராஜினாமா ஏற்கப்பட்டது என அறிவித்தார்கள். அதே நேரம் உயர் நீதிமன்ற வாசலில் பெரும் கூட்டம். சமூக விரோதி அருந்ததியை உடனே கைது செய். சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து கொடுமையான குற்றவாளிகளை சமூகத்தில் உலவ விட்ட சமூக விரோதி அருந்ததி. காவல்துறை அருந்ததியை உடனே கைது செய்ய வேண்டும். சட்டம் அவரை கடுமையாக தண்டிக்க வேண்டும். சமூகத்தை அரிக்கும் இதுபோன்ற கரையான்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும். கூச்சல் அதிகமானது, அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இதைவிட அதிகமான கூட்டம் அருந்ததியின் பங்களா வாசலில். சரளாவை நாலு பேர் கொடுமையாக கற்பழிச்சு அந்த பெண் தற்கொலை பண்ணிக்கிட்டா. அந்த காம கொடூரர்களை விடுதலை செய்ய வச்ச பாவி இவ. உடனே இவளை கைது செய்யணும். சட்டமும் காவலும் பதவியில் உள்ளவங்களும் இந்த மாதிரி பாதகத்திகளை விட்டு வைக்கக்கூடாது. சட்டம் தண்டிக்கலைன்னா மக்கள் நாங்கள் தண்டிப்போம், வாடி வெளியே என்றனர். கூட்டம் பங்களாவுக்குள் நுழைய முயற்சித்தது. அருந்ததி தன் அறைக்குள் இருந்தாள். கூடவே சத்யா. மேலும் அவளுக்கு நெருக்கமான ஒரு உயர் போலீஸ் அதிகாரியும் ஒரு சீனியர் லாயரும். அக்கா, நான் துப்பாக்கி எடுத்துட்டு போய் நாலு நாய்களை சுட்டா உயிருக்கு பயந்து அத்தனை நாய்களும் கலைஞ்சு ஓடும். சத்யா ஆக்ரோஷமாக சீற, நீங்கள் பேசாமல் இருங்க சத்யா, நாங்கள் இல்லையா? கிழிச்சிங்க, அந்த சுமாவுக்கு தானே பாதுகாப்பு தந்திருக்கீங்க. உளராதே சத்யா, சேர்மன் கெட்டதால் தந்திருக்காங்க. அது நம்ம பேரை இன்னும் கெடுக்குதே. இத்தனை நாட்கள் இந்த முட்டாள் ஜனங்க எங்கே இருந்தாங்க? சரளா கேஸ், அர்ச்சகர் கேஸில் குற்றவாளிகள் வெளியில் வந்தே மூணு வருஷங்களாச்சு. அப்பெல்லாம் கேட்காம இப்போ ஏன் இந்த திடீர் கொந்தளிப்பு? அவ வந்து ஆதாரங்களோட கிளப்பி விட்டுட்டா. பல இடங்களில் கலவரம் வெடிப்பதாக தகவல் வந்தது. அதன் வீடியோ காட்சிகள் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக இங்கும் வாசலில் கொந்தளிப்பு கூட போலீஸ் வர தடியடி வரை போனது. தமிழகத்தின் பிற பகுதிகளில் பிரச்சனை இன்னும் கொழுந்து விட்டெரிய பிரச்சனை அமைச்சரவை வரை போக விவாதம் பெரிதானது. அருந்ததி ஆளுங்கட்சியின் ஆதரவு பெற்றவர். அதனால் காவல்துறை மெத்தனமாக இருக்கிறது. இது மக்கள் விரோத ஆட்சி போன்ற கூக்குரல்கள் எழத் தொடங்கிவிட்டது. சகல ரகளைகளையும் ஊடகம் வரிந்து கட்டி கவர் செய்ய பெரிய இடங்களில் கூடி பேசினார்கள். உடனே அருந்ததியை கைது செய்யும் நிர்பந்தம் காவல்துறைக்கு உண்டானது. அதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. உடனே நடவடிக்கை எட முடிவு செய்யப்பட்டது. அருந்ததி வீட்டிற்கு உயர் ஆண் மற்றும் பெண் போலீஸ் அதிகாரிகள் வந்து விட்டார்கள். அதற்கான வாரண்டை காட்ட சத்யா பாய்ந்தான். இத்தனை நாட்கள் இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? நேற்று வரைக்கும் அக்காவை தூக்கி வச்சு கொண்டாடினீங்க. இன்னைக்கு அவ குற்றவாளியா? அக்காவுக்கு முன் ஜாமீன் இருக்கு. அதை ரத்து பண்ணி உத்தரவு பிறப்பிச்சாச்சு. போகலாமா மேம்?
அந்த சுமா உங்களையெல்லாம் ஜொல்லு விட வச்சிட்டாளா? உயர் போலீஸ் அதிகாரி அவனை ஓங்கி அறைந்தார். இவன் ஓவரா பேசுறான், இவனையும் ஏத்துங்க வண்டியில. அக்கா என்ன இது? குற்றவாளிகளை உங்க அக்கா வெளியில கொண்டு வருவாங்க, நீயும் வரலாம். அக்காவே உள்ள போறாளே, புரியுதில்ல? மூடிட்டு வண்டியில ஏறுடா. அவர்கள் இருவரும் வெளியே வர மொத்த காமரா வெளிச்சமும் அவர்களை குளிப்பாட்ட அருந்ததி இறுக்கமான முகத்துடன் போலீஸ் வேனில் ஏறினாள். மக்கள் அதை பார்த்தார்கள். இதெல்லாம் நாடகம். இவளே வக்கீல், பல குற்றவாளிகளை வெளியில கொண்டு வந்தவளுக்கு தான் எப்படி வெளியில வரணும்னு தெரியாதா? கண் துடைப்புக்கு நாடகம் இது. மக்களின் பரவலான விமர்சனங்கள் காதில் மோத அருந்ததி புறப்பட்டாள். இது அத்தனை தொலைக்காட்சியிலும் நேரடியாக ஒளிபரப்பானது. சமூகத்தில் எந்த உயரத்தில் இருந்தாலும் தன்னை மிஞ்ச யாரும் இல்லை என்று இருமாந்து தப்புகளை அடுக்கடுக்காக செய்தால் ஒரு நாள் உலகம் பார்க்க அவமானங்களை சுமக்க நேரும். அதுதான் அருந்ததிக்கு இன்று அரங்கேறியது. அரை மணியில் காவல் நிலையத்துக்கு வந்துவிட்டார்கள். தனியறையில் அவள் உட்கார வைக்கப்பட முக்கிய வழக்கறிஞர்களும் சில பெரிய காவல் அதிகாரிகளும் அவளை நெருங்கி பெயில் அப்ளை பண்ணிடலாம் மேடம் அப்படின்னாங்க. எனக்கு தெரியாதா எத்தனை பேரை வெளியில் கொண்டு வந்திருக்கேன். உடனே வெளியில் வந்தால் ஜனங்களோட கொதிப்பு அதிகமாகும். அதனால் வேண்டாம். எல்லா சேனலும் இப்போ நமக்கு பாதகமாக இருக்காங்க. அதனால் ஊடக பகையும் சேர வேண்டாம். இரண்டு நாள் இங்கே இருக்கேன். நடுவில் சனி ஞாயிறு வருது மேம், அதை தெரிஞ்சுதான் சொல்கிறேன். எல்லோரும் கலைஞ்சு போங்க. அழைத்து வந்தார்களே தவிர வழக்கு எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. அதற்கான உத்தரவு அவர்களுக்கு வரவில்லை. அந்த உயர்தர உணவகத்தில் சுமா எதிரே ஜானி இருந்தான். என்ன சுமா, நொடிக்கு நொடி பரபரப்பு ஏறுது. அருந்ததியை அவங்க வீட்டில் வச்சு கைது செஞ்சதை ஊடகம் கூக்குரல் போட்டு சொல்லிட்டே இருக்கு. எப்படி சம்மதிச்சா? முன்ஜாமீன் இல்லையா லாயருக்கு? அதை ரத்து பண்ணியிருப்பாங்க. மக்கள் கொந்தளிச்சு மாநிலம் முழுக்க பிரச்சனை பூதாகரமாக வெடிச்சிருக்கு. அவளோட ராஜினாமா பெரிய பலன் தரலை. அவளை உள்ளே வைக்கணும்னு ஒரு வெறி. டிவி பார்த்து மக்களுக்கு வந்தாச்சு. பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இல்லைன்னா எதிர்கட்சி இதை வச்சு வானவேடிக்கை நடத்துவாங்க. அதனால் இந்த கைது அவசர நடவடிக்கை ஜானு. வசதிகளை செஞ்சு கொடுத்தாவங்க. ரெண்டு நாள் போலீஸ் அதிகாரிகள் வக்கீல்களோட தீவிர ஆலோசனை நடத்துவா. திங்கள் வெளியில் வந்த பிறகு அவளோட கதகளி தொடங்கும். கைது பண்ணுங்கன்னு அவளே ஐடியா கொடுத்துருப்பா. கைது பண்ணுற வரைக்கும் தான் மக்கள் கொதிப்பு. அப்புறமா வேற பிரச்சனைக்கு திரும்பிடுவாங்க. விட்டுரு, நம்ம வேலையை நாம் கவனிப்போம். நான் விட்டாலும் அவன் விட மாட்டான். டிவி மூலமாக நாரிட்ட, இப்போ கைது. இதெல்லாம் வாழ்நாள் அவமானம் இல்லையா? மறப்பாளா? என்னை வச்சு செய்ய மந்திர ஆலோசனை கூட்டம் காவல் நிலையத்தில் நடக்கும்.
என்ன செய்வா? அவ என்ன செய்கிறாங்கிறது முக்கியமில்லை. அதை விடு, நம்ம விஷயத்துக்கு வருவோம். நான் உன்னை விரும்புகிறதை எங்கள் அம்மா கிட்ட இதுவரைக்கும் நான் சொல்லலை. அம்மா கிட்ட நான் எதையும் மறைக்க மாட்டேன். இதை மறைச்சிட்டேன். இன்னைக்கு பேசிடுறேன். இந்த நேரத்தில் இது அவசரமா? நீயும் இன்னும் சொல்லலையே. ஜானி மௌனமாக சாதித்தான். என்ன, ஒரு போராளியாய் மருமகளாக ஏற்றுக்க சம்மதிக்க மாட்டாங்களோ? அது நிஜம்தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அப்போ நம்ம காதலுக்கு ஒரு குட் பை சொல்லிவிட்டு மற்ற வேலைகளை பார்க்கலாமா? ஏய், ஏன் இப்படி அவசரப்படுறே? நான் அப்படி ஏதாவது சொன்னேனா சும்மா? இது வாழ்க்கை கல்யாணம். இரண்டு பேர் மட்டும் முடிவெடுத்து படபடக்குன்னு அதை செய்ய நடத்திட முடியாது. நமக்கு நாலு மனுஷங்க வேணுமில்லையா? மெதுவாக பேசி புரிய வச்சு பெரியவங்க சம்மதத்தோட நம்ம கல்யாணம் நடக்கணும்னு நான் விரும்புகிறேன் சும்மா. அதனால் இந்த அருந்ததி அலை ஓஞ்ச பிறகு பேசலாமே. ஜானி, என்னை பொறுத்தவரை அருந்ததி அலை ராட்சச சுனாமி அலையா இனி மாறும். அதில் மூழ்காம நான் சகல தற்காப்பு நடவடிக்கைகளையும் எடுத்தாகணும். நீயும் இதில் பயப்படுற மாதிரி தெரியுது. ஐயோ இல்லை சும்மா, அவசரம் வேண்டாம்னு நான் சொல்கிறேன். சரி ஜானி, நான் எதுக்கும் யாரையும் கட்டுப்படுத்த மாட்டேன். இதிலிருந்து நான் மீண்டு வந்தா அப்போ ரெண்டு பேர் மனசுலையும் காதலும் இருந்தா கல்யாணம் செஞ்சுக்கலாம். இப்போ போகலாம். அவள் அவனுடைய பதிலுக்கு காத்திராமல் நடந்தாள். ஜானிக்கு என்னவோ போலாகிவிட்டது. நேராக சும்மா சேனலுக்கு வந்தாள். சேர்மன் அறைக்குள் நுழைந்தாள். உட்காருமா சும்மா, திங்கள் பெயிலில் வந்துடுவா அருந்ததி. வரமாட்டா சார், அவ ஜாமீனுக்கு நான் ஸ்டே வாங்க போகிறேன். எதை சொல்லி? மேலும் இரண்டு பெரிய குற்றங்கள் ஆதாரத்தோடு இந்த பென்டிரைவில் பாருங்க நீங்கள்.
தன்னுடைய லேப்டாப்பில் இணைத்து அதை சேர்மன் அறையிலுள்ள டிவியில் அதை ஒளிரவிட அதை பார்த்து நாற்காலி நுனிக்கு வந்தார் சேர்மன்.